யாழ்ப்பாணம் கொல்லங்கலட்டியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த றஞ்சிதராணி துரைசிங்கம் அவர்கள் 9/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான துரைசிங்கம் இராஜராஜேஸ்வரி தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், சுப்பிரமணியம் முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு பேத்தியும், முத்துராணி(றானா) அவர்களின் அன்பு சகோதரியும், சிவதம்பு அவர்களின் அன்பு மைத்துனியும், தர்ஷனா, யஸ்வினி ஆகியோரின் பெரியம்மாவும், சி. சஹான் அவர்களின் மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.